ஒன்றரை மாசத்துல என்ன தடுப்பூசி போடுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, ஒரு அப்நார்மல் மூமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, எந்த காலில் ஊசி போட்டாங்களோ அந்த கால் நகத்தலை, இல்லை ரொம்ப வீங்கியிருக்கு அப்படின்னா சில இடத்துல ரெண்டு ஊசியாகவும் ஒரு வாய் சொட்டு மருந்தாகவும் கொடுப்பாங்க. சில இடத்துல மூணு ஊசியாகவும் ஒரு வாய் சொட்டு மருந்தாகவும் கொடுப்பாங்க. இதோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு, ஹாய், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் டாக்டர் ஆண்ட்ரூ. இந்த நியூ பார்ன் சீரீஸில் நம்ம பார்க்க போகிற topic first forty five days vaccine. So அந்த டைமில் உங்கள் குழந்தையோட வெயிட் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிறந்ததுலேருந்து ஒரு ஒரு கிலோ கூடியிருப்பாங்க. செகண்டு லென்த்து ஒரு three to four centimetre increase ஆகிருப்பாங்க. தேர்ட் தலை சுற்றளவு ஒரு two to three centimetres increase ஆகிருப்பாங்க. ஸோ இந்த டைமில் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைங்க கழுத்து பாதி நின்றுருக்கும். செகண்டு ஒரு சவுண்டுக்கு அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்ப்பாங்க. தேர்டு உங்களை பார்த்தா சிரிப்பாங்க. இது பேர் சோஷியல் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவோம். இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க குழந்தை முதல் தடவை சிரிக்கும்போது அது லைஃப் லாங் ஒரு மெமரியாக க்ரியேட் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதனால் உங்கள் குழந்தை முதல் தடவை சிரிக்கும்போது ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமோ செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்றரை மாதத்தில் என்ன தடுப்பூசி போடுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லிஸ்ட் நான் இப்போ சொல்கிறேன். குழந்தைக்கு டிப்தீரியா, பெர்டூசிஸ் அதாவது கக்குவான் இருமல், டெட்டானஸ், மஞ்சக்காமாலை, ஹெப்படைட்டிஸ் பி, அப்புறம் ஹிப் அதாவது ஹெச் இன்ஃப்ளூயன்ஸே மூளைக்காய்ச்சல் நிமோனியா வர்றதுக்கான தடுக்கிறதுக்கான தடுப்பூசி, ப்ளஸ் நியூமோகாக்கல் அதாவது நிமோனியா ரொம்ப சிவியராக வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிமோனியா தடுப்பூசி, இதெல்லாம் ஊசியாக போடுவாங்க. ரோட்டா வைரஸ் தடுப்பூசி வாய் வழியாக சொட்டு மருந்தாக கொடுப்பாங்க. ஸோ இது சென்டருக்கு சென்டர் மாறும். சில இடத்துல ரெண்டு ஊசியாகவும் ஒரு வாய் சொட்டு மருந்தாகவும் கொடுப்பாங்க. சில இடத்துல மூணு ஊசியாகவும் ஒரு வாய் சொட்டு மருந்தாகவும் கொடுப்பாங்க. இதோட டிஃப்ரென்ஸ் என்னென்னு அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ குழந்தைக்கு வேக்சின் போடுறதுக்கு முன்னாடி எப்படி ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்னா, குழந்தைக்கு வேக்சின் போடுற அன்னைக்கு குழந்தைய நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. குழந்தைக்கு நல்ல ரெஸ்ட் கொடுத்து நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வாங்க. தேர்டு, குழந்தை வேக்சின் போடுற டைமில் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறையா அவங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. குழந்தைக்கு வேக்சின் போட்ட உடனே வீட்டில் குழந்தைக்கு அவங்க வெயிட்டுக்கு ஏற்ற பேராசிட்டமால் டோஸ் குழந்தைங்க டாக்டர் கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன்ஸ் மறக்காமல் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா குழந்தைக்கு பெயின் இருக்கும். ரெண்டாவது குழந்தை ரொம்ப ஃபஸியாக இருப்பாங்க. ஸோ அதுக்காக சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன்ஸ் பேராசிட்டமால் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். செகண்ட், அந்த இடத்துல ஆயின்மெண்ட்டோ இல்லை ஐஸ் கட்டி ஒத்தனமோ இல்லை சுடுதண்ணி ஒத்தனமோ கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. குழந்தை ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, ஒரு அப்நார்மல் மூமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, எந்த காலில் ஊசி போட்டாங்களோ அந்த கால் நகத்தலை இல்லை ரொம்ப வீங்கியிருக்கு அப்படின்னா உடனே உங்கள் குழந்தை டாக்டரை பார்க்குறது நல்லது. For such more informative videos, kindly follow this channel. Thank you.